ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். வேண்டி வினை செய்யேல், அதாவது இன்னைக்கான எபிசோடு ஆத்திச்சூடி இது. பொதுவாக மக்கள் இதை எப்படி அர்த்தம் கொள்கிறார்கள் தெரியுமா? வேண்டுமென்றே பிறருக்கு தீமைகள் செய்யாதே என்று அர்த்தமாக சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழ் பேராசிரியர்கள், முனைவர்கள்னா டாக்டரேட் பட்டம் பெற்றவா தமிழ்ல, அவர்கள்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த வினை என்பதனை தீய செயல் அல்ல, தீய செயலை குறிக்காது, வினை என்பது செயல் மட்டுமே என்று கருத்திலே கொண்டு அர்த்தம் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது பலனை எதிர்பாராமல் ஒரு செயல் புரி, அதாவது பலனை ஒரு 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 செயல் பலனை எதிர்பார்த்து எதுவும் செய்யாதே என்று அர்த்தம் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதுவரை நாம் கடந்து வந்த ஆத்திச்சூடிகளில் கெடுப்பது ஒழி, கொள்ளை விரும்பேல், தீவினை அகற்று இன்று இவ்வாறாக பலவிதமான ஆத்திச்சூடிகளில் நாம் தீய செயல்கள் ஒவ்வொன்றையும் எப்படி தவிர்க்க வேண்டும் என்று பார்த்தாகிவிட்டது. ஆகவே இந்த எபிசோட்ல பலன் கருதி பலனை எதிர்பார்த்து எந்த வினையும் எந்த செயலையும் செய்யாதே என்று எடுத்துக்கொள்வதுதான் சரி என்று தோன்றுகிறது. ஆகவே அவ்வாறே செய்வோம், அவ்வாறே பொருள் கொள்ளலாம் நாம். ஒரு குட்டி கதை, அந்த குட்டி கதையை பார்த்துவிட்டு பிறகு பெரிய கதைக்கு போகலாம். கல்லுக்குள்ளே ஈரம், நெல்லுக்குள்ளே பதர், மனுஷனுடைய மனதுக்குள் சொல்லுக்குள்ளே தீமை, பழத்துக்குள்ளே புழு, இப்படியெல்லாம் தீய குணங்கள் மனிதனிடம் இருக்கத்தான் செய்கிறது. சரி, பார்க்கலாம், கதைக்கு போகலாம், குட்டி கதைக்கு போயிடலாம். ஏழை ஒருவன் தனக்கு நிறைய காசு வேண்டும் என்பதற்காக கடும் தபசு செய்கிறான். அவனுடைய தபசுக்கு மெச்சி பகவானும் காட்சி கொடுக்கிறார். என்ன வேண்டும் உனக்கு என்று கேட்கிறார். உடனே அவனுக்கு எனக்கு நிறைய பணம் காசுகள் நிறைந்திருக்க வேண்டும், செல்வம் நிறைய வேண்டும் என்று கேட்கின்றான். சரி என்று சொன்னவர் ஒரு தடியை கொடுத்தார் அவனிடம். என்ன, நான் பணம் வேண்டும் என்று கேட்கின்றேன், நீங்க என்ன தடியை கொடுக்கிறீர்கள் என்று அவன் அந்த ஆள் அவர் சிவனிடம் கேட்கிறார், அந்த பகவானிடம் கேட்கிறார். பணம் கேட்டால் தடியை கொடுக்கிறீர்களே என்று. உடனே பகவான், இரு இரு, நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். எப்போதெல்லாம் நீ இந்த தடியை தட்டுகிறாயோ அப்போதெல்லாம் உனக்கு பணம் வரும், சந்தோஷமா என்றார். ஹா என்று சொல்கிறான். ஆனால் ஒரு நிபந்தனை, நிபந்தனைனா கண்டிஷன்.
என்ன தெரியுமா? நீ கோபப்படவே கூடாது. நீ கோபப்பட்டையானால் the moment you get angry, இந்த பணம் தடி எல்லாமே உன்னை விட்டு சென்று விடும் என்று சொல்கிறார். சொல்லி உடனே மறைந்து விட்டார் பகவான். அவனுக்கு ஒரே சந்தோஷம். தடியை வச்சு தட்டுறான், 1000 பொன்காசுகள் வருது. உடனே எடுத்து எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் மூட்டை கட்டுறான், மூட்டை கட்டி வச்சுக்கிறான். எடுத்துட்டு நடந்து போறான். போயிட்டே இருக்கான். போற வழிக்கு சில மைல்கள் தாண்டினான். தாண்டின உடனே எதிர்க்கே ஒரு சன்னியாசி ஒருத்தர் வந்தார். அந்த காலத்துல இப்படித்தானே காட்டு வழியில போகணும். வந்த உடனே அந்த சன்னியாசியை எதிர்பார்த்து எங்கே அப்பா போகிறாய் என்று கேட்கிறார். உடனே யாரிடமா சொல்லிக்கொள்ள வேண்டும் என்ற ஆத்தங்கம் அவனுக்கு. உடனே சன்னியாசியிடம் நடந்தவற்றை எல்லாம் கூறிவிட்டு எனக்கு தங்க காசுகள் எல்லாம் காட்டினான், குச்சியும் காட்டினான். சன்னியாசி உடனே இப்ப அந்த தடியை தட்டு பார்ப்போம் என்று சொல்கிறார். உடனே தட்டினான். திரும்ப ஒரு 1000 பொற்காசுகள் வந்தது. எதிர்க்க இருந்த சன்னியாசிக்கு ஒரு காசு கூட கொடுக்கணும் என்று அவனுக்கு தோணவில்லை. எல்லாத்தையும் எடுத்து சுருட்டி வைத்துக் கொண்டான். பிறகு சன்னியாசி உடனே அவரிடம், ஏண்டா தம்பி, இது எப்போது தட்டினாலும் வருமோ என்று கேட்கிறார். ஆம் என்று சொல்கின்றார். அப்பனா நாளைக்கு தட்டினா வருமா என்று கேட்கிறார். ஆ, வருமே. அப்போ அடுத்த வாரம் தட்டினா என்று கேட்கிறார். அடுத்த மாதம் தட்டினால் என்று. ஆ, வரும் வரும், கண்டிப்பாக வரும் என்று. அப்போ ஒரு வருடம் கழிச்சு கூடவா வரும் என்று கேட்கிறார். கேட்ட உடனே அவனுக்கு, அட ஏனப்பா நீ வேற கடந்து கடுப்பேத்துற, எத்தனை தடவை தான் கேட்ட கேள்வியை கேட்டுக்கிட்டே இருப்ப இன்னும் எரிஞ்சு விடறான். அந்த க்ஷணமே பொற்காசு தடி எல்லாம் மறைந்து போய் அந்த வந்த சன்னியாசியும் மறைந்து விட்டார். வந்தது இறைவன். பலன் கருதி பெற்ற வரமும் அவனுடைய தீய குணத்தால், அவனுடைய மோசமான குணத்தால் போனது, அவனுக்கு நிலைக்கவில்லை. சரி, இப்படி பார்க்க போனால் பலன் கருதாது பண்ணினதுங்கிற லிஸ்டை எடுத்தா பிரம்மாண்டம். நம்முடைய அத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகம் செய்தவர்கள், தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சொத்தை வித்து, வஉசில தன்னோட சொத்தை வித்து கப்பல் வாங்கினார் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்கு அவர் வெள்ளையன் செய்யவில்லையே என்கிற ஆத்தங்கத்தில் அவர் வாங்கினார். இந்த மாதிரி எத்தனையோ பேர் தன்னுடைய சொத்துக்களை வித்து இந்த சுதந்திர போராட்டத்திலே பங்கு கொண்டு தியாகம் செய்திருக்கிறார்கள். நிறைய பெண்கள் அந்த காலத்திலே 1947 அந்த இண்டிபெண்ட் ஈரால் அந்த முன்னாடி காலத்துல மருத்துவமெல்லாம் படித்து வெளிநாடுகளில் பெரிய பெரிய பதவி கிடைத்தும் கூட அவற்றையெல்லாம் உதறிவிட்டு நம்முடைய நாட்டில் வந்து சேவை செய்த பெண்மணிகள் இருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ பேர் இருக்கா. அத்தனை பேர் இருந்தாலும் ஒரு சாதாரண சிவன், அன்னதான சிவன், அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. நம் கை எதிர்க்க ஒரு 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 அருமையான எக்ஸாம்பிள் இருக்கும்போது மற்றதை தேடி போவானேன், பார்ப்போமா? அருமையான கதை இது, உண்மை கதை. எப்பேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்து நம்முடைய நாட்டிலே நல்ல கருத்தை எல்லாம் நமக்கு சென்று தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் தான் இவர். இவர் மாதிரி செய்வதற்கு பெரிய மனது வேணும். கவனமாக கேளுங்கோ. மகாபெரிவாளினுடைய அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் பாத்திரமானவர். கும்பகோணத்தின் பக்கத்திலே தேப்பெருமாநல்லூர் என்ற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் ராமசாமி. அவருடைய மனைவி சிவகாமி அம்மா. இவர் செய்த கணக்கில் அடங்காத எண்ணில் அடங்காத அன்னதானத்தின் பெருமையால் அவரை அன்னதான சிவன் என்று மகாபெரிவாளை பெயரிட்டு அழைத்தார். எல்லோருக்கும் ராமசாமி என்றால் யாருக்குமே தெரியாது, அன்னதான சிவன் என்றால் தான் புரியும் யாருக்கும். அதனால் தான் ஆரம்பத்திலேயே நான் அன்னதான சிவன் என்று சொன்னேன். இவர் இளமை பருவத்திலேயே தஞ்சாவூர் மாவட்டத்திலே வசித்த கயத்தூர் ஸ்ரீனிவாச ஐயர் என்னும் பெரிய மிராசுதாரனுடைய கோவில் திருப்பணிகளில் தானும் சேர்ந்து கொண்டு அவருடன் ஹெல்ப் பண்ணி அவருக்கு அவர் கூட மாட எல்லாம் அவர் செய்த அன்னதானம் இவற்றையெல்லாம் பங்கெடுத்துக் கொண்டிருந்தார். பசிப்பவர்களுக்கு உணவளிப்பதுதான் கடவுளுக்கே செய்யும் முதல் தொண்டு என்பதை மிக நன்றாக உணர்ந்தார் சிவன். பிறகு அவர் தானே தன்னிடம் இருந்த தன்னுடைய ஒரு வீடையும் நிலத்தையும் விற்று வந்த முதல் பணத்திலே அவர் முதன் முதலாக அந்த ஊரில் இருந்த லட்சுமி நரசிம்மர் கோவிலில் ஒரு அன்னதானத்தை செய்கின்றார். அதுதான் அவருக்கு அன்னதானம் செய்ய துவக்கம். 1897 இருக்கும் பொழுது கும்பகோணத்திலே நடந்த மகாமகத்தின் போது, மகாமக திருவிழா தெரியும் இல்லையா, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வருதே மகாமகம், சங்கர மடமே கண்டிராத அளவிற்கு மிகப்பெரிய அன்னதானத்தை நடத்தி காட்டினார் சிவன். அதனை கண்ட பல செல்வந்தர்கள் தாமாகவே முன்வந்தவருக்கு பொருள்களை எல்லாம் கொடுத்து உதவினார்களாம். அந்த அவர்கள் கொடுத்த பொருள் பணம் இவற்றையெல்லாம் வைத்துக் கொண்டு அதற்கு பிறகு வந்த பல விழாக்களில் அவர் அன்னதானங்களை நடத்தினார் சிவன். 1916 சங்கரமடத்தில் நடந்த நவராத்திரி விழாவின் பொழுது லட்சம் பிராமண போஜனம் செய்து வைத்தார் இந்த அன்னதான சிவன். 1909 அடுத்து நடந்த மகாமகத்தின் பொழுது ஸ்ரீ மகா பெரிவாளை தரிசிக்கும் பாக்கியம் முதன் முதலாக சிவனுக்கு கிடைத்தது. அப்பொழுது நம்ம மகா பெரியவா வயது 15. மகா பெரிவாளுடைய வயது 15. சிவன் அவரை தரிசிக்கிறார். அன்று முதல் பெரியவா சிவனுக்கு அன்னதான சிவன் என்று பெயரையும் வைத்தார். சிவனுக்கு பெரியவா மேல பாரமான பக்தி, ஒரு தந்தை போல ஒரு பாசம். என்னதான் தன்னுடைய மகன் உயர்ந்த பதவியில் இருந்தால் கூட தந்தைக்கு அவன் குழந்தை தானே, அப்படிதான் பாவித்தார் பெரியவாளை. இந்த ப்ரீ இண்டிபெண்ட் ஈரால அவர் இப்பேற்பட்ட அன்னதானத்தை எப்படி சாத்தியமாக்கினார் என்ற உண்மையை நாம் பார்க்கலாம். ருசிகரமான சமையல், ஊர் முழுவதும் கமகம என்ற வாசனையுடன் சுட சுட சாம்பார் ரசம் என்று ஆயிரக்கணக்கானவர்களுக்கு தலைவாழை இலை போட்டு அன்னம் அளித்து பசியோடு வந்தவர்களுக்கு அன்னம் அளிக்க பெரும் பெரும் தொண்டை செய்தார் சிவன். உள்ளூர் கடைக்காரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு நான் நீ என்று பருப்பு அரிசி வகை எண்ணெய் வகைகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து மூட்டை மூட்டையாக வந்து இறக்கினார்களாம்.
சமையல்காரர்கள் நிறைய பேர் தங்களுக்கு எந்த விதமான சம்பளமும் வேண்டாம், உங்களுடைய தொண்டினுடைய புண்ணியத்தை எனக்கும் கொஞ்சம் தாருங்கள் என்று சொல்லி வேலை செய்ய வந்தார்களாம். இப்படி எல்லாவற்றையும் ஒழுங்கிணைத்து ஊரு கூட்டி தேரிழுப்போம் என்பார்களே, அந்த போல பிரமிக்கும் வகையில் அன்னதானத்தை நடத்தினார் சிவன். அந்த அன்னதானத்துக்கு தயிர் வேண்டுமே, அதற்கு பெரிய பெரிய பீப்பாய்களில், பீப்பாய்னா பேரல்ஸ், அதில் பாலை உறைய வைத்து உள்ளே அடைத்து அதனுடைய வாய்ப்புறத்தை, அந்த பீப்பாய்களுடைய வாயை நன்கு மூடி மெழுகினாலும் அரக்கினாலும் சீல் வைத்து விடுவாராம். பிறகு அதனுடன் சேர்த்து கருங்கல்லை கட்டி அவற்றை ஊரினுடைய பெருங்குளங்கள், பெரிய கோயிலினுடைய பெரிய குளங்களுக்குள் இறக்கி வைத்து விடுவாராம். இதை அந்த அன்னதானம் நடக்கும் சில நாட்களுக்கு முன்னதாகவே இதை செய்து விடுவார். சரியாக அன்னதான தினத்தன்று அந்த பேரல்களை கொண்டு வரப்பட்டு அதில் உரிந்து உள்ள தயிரை எடுத்து அருமையான அவ்வளவு டேஸ்டியான மோர் ஒன்றை தயாரித்து எல்லோருக்கும் பரமாறுவாராம். இப்படி ஹியூஜ் லார்ஜ் ஸ்கேல் ப்ரோக்ராம்ல பிரம்மாண்ட அன்னதானத்துல ரெஃப்ரிஜிரேட்டர் இல்லாத அந்த காலத்திலே, ஃப்ரிட்ஜ் இல்லாத அந்த காலத்திலே புது மாதிரியான ரெஃப்ரிஜிரேட்டரை வைத்து உபயோகப்படுத்தினார் இந்த அன்னதான சிவன். அவருடைய கண்டுபிடிப்பது. சாப்பிடும் இடங்களை எல்லாம் மிக தூய்மையாக வைத்திருப்பாராம். அதற்காக நிறைய அளவிலே துடைப்பங்கள், அமர்வதற்கான ஓலைப்பாய்கள் இவைகள்லாம் நிறைய பேர் தந்து உதவி இருக்கிறார்கள். பட்டாளம் போல ஒரு பெரிய ஆர்மி போல தன்னிடத்திலே அந்த சமையல்காரர்கள் உதவுபவர்கள் அவர்களை வைத்திருப்பாராம் அவர் எப்பொழுதுமே. அப்படி லட்சம் பேருக்கு உணவளித்த சிவன் சாப்பிடுவது என்ன தெரியுமா? சில கபளங்கள் பழைய சாதம் மட்டுமே. எத்தனை அண்டா வச்சாலும் நீளமாக கோட்டை அடுப்பையெல்லாம் வெட்டி வெட்டி வச்சு வச்சு வெட்டினாலும் கூட சாதம் பரமாறுவது என்பது ஒரு பெரிய சேலஞ்சாகத்தான் அந்த காலத்திலே பட்டது. சாதம் பரமாறுவது என்பது ஒரு பெரிய சேலஞ்ச் அப்பொழுது. அதற்கு ஒரு புது யுக்தியை கையாண்டார் அன்னதான சிவன். அது என்னவென்றால், 10-20 மூட்டைகளுக்கான அரிசியை சாதமாக வடித்துவிட்டு அதை நீள பாய்களிலே முதலில் போட்டு விடுவார், பரத்தி விடுவார், சுட சுட பரத்துவார். அதன் மேல் வெள்ளை வெள்ளை வெளையர் என்ற வேஷ்டி அதன் மேல் பரத்தப்படும். அதற்கு மேல் ஒரு 10-20 மூட்டைக்கான அரிசி, பச்சரிசியை இடித்து களைந்து கழுவி அந்த பச்சை அரிசியை அப்படியே அந்த வேஷ்டி மேல் பரப்பிடுவார். அதன் மேல் திருப்பவும் ஒரு வேஷ்டி. அதற்கு மேலாக அடுத்து ரெடியா இருக்கின்ற 10-20 மூட்டைக்கான சாதம் வடிக்கப்பட்டது அல்லவா, அவற்றை அதன் மேல் கொட்டி விடுவார். கொட்டி நீளமாக கொட்டி விடுவார். கொட்டி அதன் மேல் வேஷ்டி, அதற்கு மேலாக கோணிப்பை என்று சொல்வாளே, சாக்குப்பை, அந்த சாக்கை போட்டு ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்கு அந்த நீளத்துக்கு கவர் பண்ணி அந்த சாக்கினுடைய அடிப்பாகம் அந்த கோரை பாயினுடைய அடியிலே நன்றாக சொருகும்படியாக செய்து விடுவார். இப்படியாக செய்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு விட்டு விடுவார். அதை பிறகு அதற்கு பிறகு வந்து அவர் திறந்து பார்த்தால் அந்த பச்சரிசி பரப்பியிருந்தாரே அவை பொல பொலவென்று மல்லிகை பூ போல சாதமாக ஆகியிருக்குமாம். இவையெல்லாம் அவர் கண்டுபிடித்த யுக்தி. இதன் மூலம் நேரம், அலைச்சல், எரிபொருள் எல்லாவற்றையுமே அவர் சேமித்திருந்தார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு ட்ரிக்கு, ஒரு அருமையான ஒரு புத்தி கூர்மையுடன் அவர் தன்னுடைய அனுபவ திறனால் இதை அவர் செய்ய முடிந்தது. எல்லோருக்கும் ஆச்சரியம் இதை பார்த்து. ஒரு முறை கூட தன் வாழ்நாளில் எனக்கு அன்னதானம் செய்ய காசு கொடு என்று யாரிடமும் கேட்டதில்லை. யாரேனும் உதவ வந்தால் அன்னதானம் அதோ அந்த அந்த இடத்துல நடக்கிறது, அங்க கொண்டு போய் ஐட்டங்களை இறக்கி விடுங்கள் என்று சொல்லிவிடுவாராம். ஒரு முறை 2 மூட்டை அரிசியை எடுத்துக்கொண்டு வந்தவன் ஒருவன் அவருக்கு பரிச்சயமானவர் போல இருக்கிறது. அவரிடம், ஏண்டா உனக்கு பெரிய சம்சாரம், ஒரு மூட்டை கூட அன்னதானத்துக்கு போரும், ஒரு மூட்டை நீ வைத்துக்கொள் என்று திருப்பி அனுப்பிவிட்டதாக அவர் சொல்லி வியந்ததாக கேள்விப்படுகிறோம். ஒரு முறை 20 மாட்டு வண்டிகளிலே வந்த நெல்லிக்காய், 1 2 இல்லை 20 மாட்டு வண்டிகளில் வந்த நெல்லிக்காய் அத்தனையும் ஊறுகாய் ஆக்கப்பட்டு பரமாறப்பட்டால் எத்தனை லட்சம் பேர் சாப்பிட்டு இருப்பார்கள் பாருங்கள். தூய்மை குணம் மிக்கவர். உடனேயே சாப்பிட்ட உடனுக்குடன் அந்த பந்தியை சுத்தம் செய்து மிகவும் அமர்ந்து சாப்பிடுவதற்கு அவ்வளவு நன்றாக வைத்திருப்பாராம். திருச்சி திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவிலே தாடங்க பிரதிஷ்டை நடந்தது. மகாபெரிவாள் நடத்தி வைத்தார். அந்த மகோத்சவத்திலே 1 லட்சம் பேருக்கு அன்று அன்னதானம் வழங்கப்பட்டதாம். சிவனுடைய தாராளமான மனது, பக்தி, சுத்தம், சுயநலமின்மை, பிரதிபலன் எதிர்பார்க்காத இந்த பரோபகாரம், இவை எல்லாம் பார்த்து செல்வந்தர்கள் எல்லாம் அந்த காலத்திலே வாயடைத்து நின்றார்களாம். பரிமாற பாத்திரங்கள் எல்லாம் அப்பொழுது வாங்குவார். வாங்கி வேலை முடிந்த அந்த ஃபங்க்ஷன் முடிந்த உடனேயே அதை ஏலம் விட்டு விட்டு அதற்கு வரும் பணத்தை அப்படியே சிப்பந்திகள் அனைவருக்கும் அவர் சம்பளமாக கொடுத்து அதை முடித்து விடுவாராம், தீர்த்து விடுவாராம். இந்த பணம் எதுவும் கையிலே வைத்துக் கொள்ள மாட்டாராம். மிந்து போன நெய், தயிர் இவற்றையெல்லாம் அதே போல் பீப்பாய்களில் திரும்பவும் அடைத்து அந்த வாயை சீல் வைத்து கல்லிலே கட்டி குளங்களில் போட்டு விடுவார். அடுத்தடுத்து அவர் பண்ணிக்கொண்டே தானே இருந்தார் அன்னதானம். அடுத்த அன்னதானத்துக்கு உடனே அதை எடுத்துக்கொள்ளப்பட்டு விடுமா. இவ்வாறாக அவர் சிக்கனம் செய்து திறமையாகவும் அந்த விஷயங்களை கையாண்டது எல்லோரையும் பிரமிக்க வைத்தது. பெரிய பெரிய கொப்பரை எனப்படும் பிரம்மாண்ட கொப்பரையில தான் சாம்பார், கொப்பரைனா பிரம்மாண்ட பாத்திரம், அதில் தான் சாம்பார் ரசம் எல்லாம் செய்வார்கள். அதுக்கு இவர் ஒரு ஸ்டூலை போட்டு பக்கத்திலே அது மேல ஏறி நின்று எட்டி பாப்பாராம் அந்த சாம்பார். அப்பன்னா எவ்வளவு பெருசா இருக்கும்னு நினைச்சு பாருங்க அந்த கொப்பரை. அந்த கொப்பரையில கிளறி பார்த்து அந்த வாயிலெல்லாம் விட்டுக்கலாம் மாட்டார். அதை அந்த வாசனையிலிருந்து சொல்லி விடுவார் என்ன குறையா இருக்கு. டேய், 2 முறத்துக்கு பச்சை கொத்தமல்லியை நறுக்கி கொண்டு வாங்கடா, இதுக்கு போடணும், அந்த ரசத்திலே பாரு 1.5 முறம் உப்பு தேவைப்படுகிறது, கொண்டு வா பாப்போம் என்று சொல்லி முறத்திலே தள்ளி விடுவாராம் அப்படியே உப்பை. அவ்வளவு ஒரு எக்ஸ்பர்ட் அவர் அந்த சமையலில். இவ்வளவு அழகாக அந்த வாசனையை வைத்தே கண்டுபிடிக்கக்கூடிய சாதுரியம் அவருக்கு இருந்தது. ஒரு சமயத்திலே அவர் ரொம்ப பிஸியாக ஒரு சமாராதனைக்காக, பெரிய சமாராதனைக்காக சமைத்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் மனைவிக்கு உடல் நலம் சரியில்லை என்று தந்தி வந்தது. போகின்ற உயிரை நாம் நிறுத்த முடியுமோ? முடியாது. ஆனால் நான் எடுத்துக்கொண்ட பொறுப்பு அன்னதானம். இதை நான் பாதியிலே விட்டு விட்டு சென்றால் இதை எப்படி செய்ய முடியும்? என்னை நம்பி கொடுத்திருக்கிறார்கள் இந்த பொறுப்பு என்று சொல்லி அந்த அன்னதானத்தை எல்லாம் முடித்து விட்டு, செய்து எல்லாவற்றையும் முடித்து பிறகு அவர் வீடு சென்ற பொழுது அவருடைய தன்னலமற்ற இந்த பலன் கருதாத சேவைக்கு பெரும் துணையாக நின்ற அந்த துணைவி சிவகாமியார் தீர்க்க சுமங்கலியாக கைலாச பதவியை அடைந்திருந்தாள். இது சிவபெருமான் அவருக்கு கொடுத்த பெரிய ஆசீர்வாதம். எப்பேற்பட்ட ஒரு நிலை பாருங்கள். யாரிடமும் போய் பல்லை இழித்து எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று ஒரு நாள் கூட கேட்டதே கிடையாது. எல்லோரும் தானாக முன்வந்து கருணையோடு கொடுத்ததை வைத்துதான் அவர் உபயோகப்படுத்துவார். ஆனால் வந்து கொடுத்தவர்கள் எல்லாம் இது எங்கள் பாக்கியம் என்று சொல்லி எங்களுக்கும் இந்த புண்ணியத்திலே கொஞ்சம் பங்கு கொடுங்கள், பங்கெடுக்க விடுங்கள் என்று சொல்லி மிராசுதார்கள் எல்லாம் எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுப்பார்களாம். ஆனால் அந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனுக்கு தேவையான பொருள் இவ்வளவுதான் என்று அவர் கணித்து விட்டால், சிவன் கணித்து விட்டால், அதற்கு மேல் யார் ஒரு சின்ன குந்துமணி அரிசி கூட ஒருத்தர்ட்டேந்து ஒரு சின்ன சாமானும் வாங்க மாட்டாராம், திருப்பி அனுப்பித்து விடுவாராம். நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த ஃபங்க்ஷன் எனக்கு இந்த இடத்துல நடக்கும், அந்த சமயத்தில கொண்டு வந்து கொடுங்கள்னு. எந்த ஒரு பொருளையும் எக்ஸ்ட்ரா தான் வைத்து கொண்டு அதை ஆட்சி பண்ணி அனுபவித்து அது பண்ணினதே கிடையாது. திருப்பி அனுப்பித்து விடுவாராம். எனக்கு வேண்டியது கிடைத்து விட்டது, இது வேண்டாம், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு இந்த ஃபங்க்ஷன் வரப்போறது அடுத்து, அப்பொழுது கொடுங்கள், நான் உபயோகித்துக் கொள்கிறேன் என்று. எப்பேற்பட்ட மனது, என்ன ஒரு நேர்மை பாருங்கள். அது ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் ஈரான் என்று அடிக்கடி நான் ஒரு சொல்லிக்கொண்டே வருகின்றேன் இல்லையா? அந்த சமயம் வெள்ளைக்காரர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அரிசி, பருப்பு, சாமான்கள் எல்லாம் வண்டிகளில் வரும். வண்டிகளில் தான் ஏற்றி கொண்டு வருவார்கள். செக் போஸ்டை தாண்டணும். செக் போஸ்ட்ல அவங்க கிளியர் பண்ணினாதான் ஒரு எந்த ஒரு கல்யாணத்துக்கோ ஃபங்க்ஷனுக்கோ எதுக்கோ ஒரு கிராமம் விட்டு கிராமத்துக்கு வண்டிகள் வந்ததுன்னா அவங்க கொடுத்ததுதான், அவங்க அந்த டோல்கேட்ல பிடிச்சு அவங்க ஓகே பண்ணாதான் அது வந்து சேரும் நமக்கு. அது வரைக்கும் நிச்சயம் கிடையாது. அப்படி ஒரு அன்னதானத்தின் பொழுது நிறைய வண்டிகள் சாமான்களை எடுத்துக்கொண்டு வரிசையாக வண்டி வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை எல்லாத்தையும் ஒரு வெள்ளைக்கார ஆபீசர் ஒருவர் டோல்கேட்ல நிறுத்தி விட்டார்.
அப்பொழுது இரவு 11 மணி. இந்த விஷயம் சிவனுக்கு தெரிவிக்கப்படுகிறது. சிவன் கவலைப்பட்டு விட்டார். 11 மணி ஆகிவிட்டது, இன்னும் சாமான் வரவில்லை, நாளைக்கு காலையில் எழுந்து அத்தனை லட்சம் பேர்களுக்கு அன்னம் பரிமாற வேண்டுமே, என்ன செய்வது என்று ஒருவனை கூப்பிட்டு சைக்கிளில் அமர்த்தி, நீ போய் இந்த விஷயத்தை பெரியவாளிடம் தெரிவி என்று அனுப்பித்தார். அவனும் ஓடி போய் தெரிவிக்க சைக்கிளில் சென்றான், தெரிவித்தான். அந்த இரவு நேரத்திலே உடனே பெரியவா எழுந்திருந்து சந்திரமௌலீஸ்வரிடம் கண்ணை மூடி தியானம் செய்தாராம் ஒரு 5 நிமிஷம். பிறகு அந்த பையனிடம், வந்தவனிடம் சொன்னாராம், கவலைப்படாதே போ, உங்களுக்கு சாமான் வந்து சேர்ந்து விடும், சென்று சென்று வா நல்லபடியாக என்று அனுப்பித்து கொடுத்தாராம். இதே சமயத்தில் மற்றும் ஒரு பெரிய ஆபீசர், பிள்ளையர், ஆங்கிலேயர், வீட்டிலே தூங்கிக் கொண்டிருந்தவரை யாரோ தலையிலே தட்டி, என்ன அன்னதான சிவனுடைய வண்டியெல்லாம் நிறுத்தி வைத்திருக்கிறது போலிருக்கே, நீ போய் பார்த்து விடு என்று சொல்ல சத்தம் கேட்டதாம். அவர் சட்டனை எழுந்திருந்து அடடா என்று தன்னுடைய வண்டியை எடுத்துக்கொண்டு நேர டோல்கேட்டுக்கு ஓடினாராம். அந்த செக் போஸ்டுக்கு ஓடி போய் பார்த்தால் வண்டியெல்லாம் நிற்கின்றது. தன்னுடைய கீழே வேலை செய்யும் அந்த அதிகாரியிடம் சொன்னாராம், இதெல்லாம் அன்னதானத்துக்கு போகிறது, அன்னதான சிவன் செய்வது பெரிய நல்ல காரியம், இதெல்லாம் நீ நிறுத்தக்கூடாது, அனுப்பி வைத்து வைத்து விடு உடனே என்று சொல்லி அத்தனை வண்டிகளையும் அனுப்பி வைத்து விட்டாராம். அத்தனை வண்டிகளும் கிளம்பி அன்னதான சிவனுடைய அன்னதான கூடத்துக்கு சென்ற போது மணி 12. பிறகு அத்தனை நேரத்திலே ராத்திரியிலே பூரா உட்கார்ந்து அவர்கள் அத்தனையும் சரி செய்து சாமான்களை பிரித்து எடுத்து மறுநாள் காலையில் சமைத்து 12 மணிக்கெல்லாம் அன்னதானம் செய்யப்பட்டதாம், பரமாறிவிட்டார்கள் என்று ஒரு செய்தி வந்தது. இன்னொரு சமயம் ஒரு பிரம்மாண்ட அன்னதானம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது காங்கிரஸ் பார்ட்டியில் இருந்த நிறைய பேரும் சுதந்திர போராட்ட வீரர்கள் பலரும் அங்கே அன்னதானம் உண்ணுவதற்காக வந்தார்கள். இந்த விஷயத்தை எவனோ ஒருத்தன் கொண்டு போய் அங்கிருந்த ஆங்கிலேய ஆபீசரிடம் சென்று ஒற்றன் ஒருவன் சொல்லிவிட்டான். உடனே கோபத்தோடு தன் வண்டியிலே கிளம்பி வந்த ஆங்கிலேயர் தன்னுடைய ஜீப்பை வாசலிலே நிறுத்திவிட்டு அன்னதான கூடத்திலே உள்ளே வந்து, ஏய் சிவன், என்ன நீ வந்தே மாதரம் பார்ட்டிக்கெல்லாம் சோறு போடுவியோ என்று கர்ஜித்தாராம். கொஞ்சமும் அலட்டிக் கொள்ளாத சிவன், இந்த அன்னதானமானது ஜாதி, மதம், அரசியல் கட்சி இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அவற்றையெல்லாம் கடந்தது. ஏன் நீங்களும் கூட சாப்பிடலாமே, வாருங்கள், உங்களுக்கும் அன்னமளிக்கிறேன் என்று கூப்பிட்டாராம். உடனே கொயட்டா அமைதியான அந்த ஆபீசர் அந்த இடத்தை விட்டு நைசாக நழுவினதாக ஒரு சமாச்சாரமும் இருக்கிறது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் சிவனை பற்றி. ஒரு சமயம் மயிலாப்பூர் சான்ஸ்கிரிட் காலேஜில் பெரியவா முகாமிட்டிருந்தார். அப்பொழுது சிவன் பார்க்க வந்திருந்தார். ரொம்ப வயசாகிவிட்டது சிவனுக்கு. அப்போ சிவன் சொல்லுகிறார், பெரியவாளை பார்க்கறதுக்கு உள்ள நுழையிறார். பெரியவா தான் இருந்த இடத்திலிருந்து எழுந்து நின்று கொண்டு சிவனை வரவேற்றாராம்.
உடனே சிவன் சொல்கிறாராம் பெரியவாளிடம், எனக்கு ரொம்ப தள்ளலை, வயசாயிட்டு, கண்ணு கூட சரியா பார்க்க முடியறதில்லை, உங்களை பார்க்க கூட என்னால் முடியவில்லை என்று சொல்லிக்கொண்டே கிட்டக்க வந்து பெரியவாளை தலையிலிருந்து கால் வரை தடவி பார்த்தாராம். பெரியவா மறுப்பொன்றும் சொல்லவில்லை, அப்படியே நின்றிருந்தாராம். இதை கண்டுவிட்டு அவருடைய சிப்பந்திகள் அத்தனை பேருக்கும் அத்தனை ஆச்சரியமாம். இந்த காட்சி எப்படி இருந்தது என்றால், ஒரு வெகு நாட்களாக பையனை தன்னுடைய மகனை பார்க்காத ஒரு தந்தை வந்து ஆத்தங்கத்தோடு தன்னுடைய மகனை தடவி பார்ப்பது போல இருந்தது என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். சிவன் தன்னுடைய வயோதிய காலத்தில் ரொம்ப வயதான உடனே தான் திருபுவனம் என்ற ஒரு ஊர், அந்த இடத்தில் தான் தங்கி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். உடனே பெரியவா அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் அவருக்கு செய்து கொடுத்தாராம். 1939ஆம் வருடம் 1939 மே மாதம் 19 சிவன் சித்தி அடைந்தார். 87 வயது தான் வாழ்ந்தார். இடுப்பிலே ஒரு கந்தல் துணி, மேலே ஒரு துண்டு, கையில் பிடித்து கொள்ள ஒரு குச்சி, இவைகள் தான் அவருடைய உடைமை, வேறு எதுவும் கிடையாது அவருக்கென்று சொல்லிக்கொள்ள. சிவன் மறைந்த செய்தி கிடைத்ததும் பெரியவா, சிவன் ஒரு துறவியும் இல்லை, வேதம் படிக்கலை, சாஸ்திரங்களும் படிக்கலை, உபாசனை எதுவும் பண்ணவில்லை, ஞான மார்க்கத்தில் எந்த சாதனையும் அவன் செய்யவில்லை. ஆனால் இந்த ஜென்மத்திலே பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்த அத்தனை பிரம்மாண்ட அன்னதானம் அப்பேற்பட்ட புண்ணியத்தை அவருக்கு தேடித்தந்தது. அவர் மோட்சம் போய்விட்டார், அவருக்கு இனி பிறவி இல்லை என்று அமானுஷ்ய சக்தியால் அவர் சொன்னார். கடைசியாக சிவன் விட்டு வைத்து சென்றது 160 ரூபாய். அந்த காலத்துல 160னா எப்பேற்பட்ட மணி பாருங்க. திருச்சியில் உள்ள வக்கீல் ஸ்ரீனிவாச ஐயரிடம் சொல்லி வைத்திருந்தாராம் சிவன், என் ஆயுசு முடிந்தால் இந்த காசு பூர்த்த தர்மத்துக்காக உபயோகப்பட வேண்டும். பூர்த்த தர்மம் என்றால் என்ன? நீர்நிலைகள், குளங்கள் இவற்றையெல்லாம் வெட்டி தூர்வாரி மக்களுக்கு உபயோகப்படும் வகையில் பண்ண வேண்டியதுதான் அந்த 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 விதமான பணிக்கு, இந்த தொண்டுக்கு பெயர் பூர்த்த தர்மம் என்று பெயர். அதற்காக செலவிடப்பட வேண்டும். ஏனென்றால் நிறைய அன்னதானங்கள் செய்து விட்டேன், இப்போ ஜலபானம் மற்றவாளுக்காக ஏதேனும் செய்ய வேண்டுமே, அதற்காக இது உபயோகப்படட்டும் என்று சொல்லி வைத்திருந்தாராம். உடனே பெரியவா திருவள்ளூரில் ஹரிஜன கால பெரியவாளுக்கு விஷயம் சொல்லப்பட்டு அந்த பணம் பெரியவாளிடம் கொடுக்கப்பட்டது, அந்த 160 ரூபாய். உடனே பெரியவா திருவள்ளூரில் உள்ள ஹரிஜன காலனியில் உள்ள பிரம்மாண்ட குளம் மிக மோசமான நிலைமையில் இருந்ததாம், அவர்களுக்கு உபயோகப்படுத்த முடியாம அவற்றை தூர்வாரி தண்ணீரை கொண்டு வந்து அந்த ஹரிஜனங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல நீர் கிடைத்து கொண்டிருக்கும்படியாக மிக அருமையாக செய்து வைத்தாராம் பெரியவா. சிவனுக்கு அவரை அடையாளம் காட்ட சிலையோ மண்டபமோ மணிமண்டபமோ எதுவுமே கிடையாது.
மக்களுடைய மனமே மணிமண்டபம், அவர்களுடைய நினைவே சிலை. எப்பேர் போட்டு ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காத அருமையான தொண்டை செய்து எல்லோருக்கும் நல்ல வழியை காட்டி நல்ல பாடத்தை கற்பித்து விட்டு சென்றிருக்கிறார். இந்த ஆத்திச்சூடிக்கு ஆப்ட் மேன் இவர் என்பதனால் தான் இந்த இவரை பற்றி நான் எடுத்துக்கொண்டேன். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு ஆத்திச்சூடியில் நாம் எல்லோரும் சந்திக்கலாம். மகா பெரியவா பாதமே துணை. ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர.